Annamalai அண்ணனை அர்த்த ராத்திரில அட்ரஸ் இல்லாம அம்போன்னு அலைய விட்டாங்களே அப்படின்னு அவன் தவிச்சு போய் கிடக்குறான். போஸ்டர் அடிக்கிறாங்க ஒரு பக்கம் கதறிக்கிட்டு, அண்ணனை மறுபடியும் உள்ள கொண்டாந்து வை, அவர் தான் தமிழக பாஜகவுக்கு தலைவர் என்னைக்குமே. இன்னொரு பக்கம் நீ மட்டும் அவனை தலைவரா சேர்த்துக்கலான்னு வச்சுக்கைய, சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்பான், அண்ணனுக்காக இங்கேயே தீ குளிப்பேன்டா தீ குளிப்பேன் அப்படின்னு அவன் அண்ணன் சொல்லி செய்யறாங்களோ இல்ல அவங்களா செய்யறாங்களோ அதெல்லாம் வேற, ஆனா செய்யறாங்கப்பா. ஆனா இவ்வளவு ரணகலத்திலையும் ஒரு ஆளு பயங்கர கிளுகிளுப்பா இருக்கு, எவனுக்கு சந்தோஷமோ தெரியல. ஆனா இவர் வாழ்க்கையில இனிமேல இப்படி ஒரு சம்பவம் சந்தோஷ சக்கரவர்த்தியா இருக்காப்புல.
எங்கிட்ட மோதாதே நான் ராஜாத்தி ராஜனடா.
மனுஷன் எதால சிரிக்கிறதுன்னு தெரியாம எதுலயோ சிரிச்சு, அதுலயும் அந்த நக்கல் வார்த்தை அவர் சொன்ன குத்தி இருக்காப்புல. ஆனா இவ்வளவு வன்மத்தையும் வச்சுக்கிட்டு தானே அண்ணன் கூட வண்டியில ஜாலியா ஒன்னா சுத்திக்கிட்டு இருந்திய தெரியலப்பா. மனுஷன் அவர் வேதனையெல்லாம் இதுல எப்படி ஒட்டு மொத்தமா இருக்கிற அத்தனையும் கொட்டி தீர்த்துருவாரு போல. அவ்வளவு சந்தோஷத்துல இருக்கார். அந்த ஒரு மனுஷனை பத்தி தான் பார்க்க போறோம். 10 ரூபாய். மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. Annamalai அண்ணனுக்கு ஆறுதல் சொல்றதுக்கு எவ்வளவோ பேர் கிளம்பி போறாங்க. ஆனா அண்ணன், யாரு வேணாலும் எனக்கு ஆறுதல் சொல்லட்டும்டா, ஆனா இவன் மட்டும் வாயை திறக்காம பாத்துக்கங்கடா. என்னைய இவங்க அடிச்சு துரத்தி வெளியில அமிச்சதுல கூட அவ்வளவு வேதனையா இல்லை. ஆனா கவலைப்படாத தம்பி அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு அந்த இடத்துல சாதா ஆணியால அவன் குத்தலை, ஏற்கனவே காயம்பட்டு நொந்து நூலா போயிருக்கு, அதுல அச்சாணியை எடுத்து குத்திக்கிட்டு இருக்கான்டா. என்னால தாங்க முடியல, அவனை நிறுத்த சொல்லுங்கடா, யாராவது ஏதாச்சும் பண்ணி அவனை நிறுத்துங்கடா அப்படின்ற ரேஞ்சுக்கு அண்ணன் உள்ளுக்குள்ள குமுறிக்கிட்டு இருக்கார். அவர் வேற யாரும் இல்லை, இவ்வளவு பெருமைக்கும் சொந்தக்காரர் அண்ணே h raja தான். ராஜாண்ணே இந்த பக்கம் அறிவிப்பு வந்தோனைய முக்கியமா அவர்கிட்ட போயிட்டு இப்படி எப்படி இதை கேட்கணும்னு தோணுச்சுன்னு தெரியல. அவர்கிட்ட இல்ல, இவரே ஓடியாக ஓடியாக இன்னைக்கு தான் உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு நல்ல விஷயம் நான் சொல்ல போறேன், என் மனசுல இருக்கிறதையெல்லாம் நான் கொட்ட போறேன் வாங்க. அவர் என்ன சொல்லி இருந்திருக்கலாம்னா, இதெல்லாம் ரெகுலரா நடக்கிறது தானே, இவர் என்ன இப்படியே எப்பயும் இவரே இருந்துருவாருன்னு யாராச்சும் நினைச்சீங்களா என்ன அப்படின்னு அவர் சொல்லாம, இதை ஒரு ஆளுன்னு சொல்லி இதெல்லாம் தூக்கி கொண்டாந்து இங்க தலைவரா போட்டு எங்களை அவமானப்படுத்தி விட்டாங்க. சின்ன பயலை வச்சு எங்களை சின்னத்தனம் பண்ணிட்டாங்கங்க. இது அண்ணன் உள்ளுக்குள்ள புலம்புறது. வெளியில என்ன தெரியுமா ஓப்பன் டாக்கா, ஏன் பதவியில இருந்தா மட்டும்தான் நீங்க வேலை வைப்பீங்களா, பதவி இல்லைன்னா வேலை வைக்க மாட்டீங்களா? பாரத பிரதமரை பாருங்கப்பா, இந்திய பிரதமரை பாருங்க. ஐயா இது வரைக்கும் அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சிக்கு தலைவர் இருந்திருக்காரா? பிரதமராகவே ஆகியிருக்காரு. இவ்வளவு ஏன் அவர்கிட்ட போவானே? அதையும் தாண்டி ஒரு பெரிய மனுஷன் 30 வருஷத்துக்கு மேல ஒரு பெரிய பதவியில இல்லாம கட்சிக்காக எவ்வளவு உழைச்சிருக்கா. அந்த மனுஷன் என்னைக்காச்சு தனக்கு பதவி இல்லையே, நமக்கு எதுவும் போஸ்டிங் கொடுக்கலையே, நம்மளை ஒரு அமைச்சராவோ ஒரு தலைவராவோ வச்சு பார்க்கலையே அப்படின்னு வருத்தப்பட்டிருக்கானா? யோசிச்சு பாருங்க. யாருங்க அப்பேற்பட்ட ஒரு நல்லவரும் கேட்கிறப்ப வேற யாரு? நான் தான். இந்த h raja இத்தனை வருஷமா சர்வீஸ்ல இருந்திருக்கேனே, என்ன என்னைக்காச்சும் மாநில தலைவர் அவங்க போட்டிருக்காங்களா? அதுக்காக நான் என்ன சோர்ந்தா போயிட்டேன்? இல்லை நான் வேலை பார்க்காம தான் இருக்கிறேன்னா? ஏங்க பதவின்றதெல்லாம் ஒரு சின்ன ஒரு இதுங்க. ஒரு மனுஷன் உண்மையா நாட்டை நேசிக்கிற ஒரு மனுஷன் பதவியில இருந்தாலும் சரி பதவியில இல்லைன்னாலும் சரி கட்சிக்காக ஓடா தெரிஞ்சு உழைக்கணுங்க. அதுதாங்க உண்மையான ஒரு தொண்டனுக்கு காரிய கர்த்தாவுக்கு அழகு அப்படின்னு அழகா கணக்கா தூக்கி காமிச்சிருக்கா அப்படின்னு வைக்கல. அண்ணன் என்ன சொல்ல வர்றான்னா, இவனை இத்தனை நாளா இவன் எங்களை செஞ்சான்ல, இனிமே நாங்க இவனை எப்படி செய்யறோம்னு மட்டும் பாருங்க. அண்ணன் உள்ளுக்குள்ள இருக்குது அண்ணனை பத்தி. ஏன்னா Annamalai அண்ணனுக்கு நல்லாவே தெரியும் யாரு போய் நட்டா கிட்ட போட்டு கொடுத்தது. நமக்கு இவ்வளவு பெரிய ஒரு செல்வாக்கு கர்நாடகாலேருந்து ஒரு பெரிய சந்தோஷமான செல்வாக்கு நம்ம பக்கத்துல இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்தும் நம்மளால இந்த இடத்தை தக்க வச்சுக்க முடியலையே. அதுக்கு காரணம் அங்கேருந்து ஆதரவு வராம இல்லை, இங்கேருந்து சில பேர் அடியில புடிச்சு சொரிஞ்சிருக்காங்க, நகட்டி வேறோட புடிஞ்சிருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சமா போய் போட்டு கொடுத்தது. இதுக்கு முன்னாடியே ஒரு டீம் ஃபார்ம் ஆச்சு இல்ல, ஃபார்ம் ஆகி அண்ணனோட பெர்ஃபார்மன்ஸ், அண்ணன் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் சொல்லி அங்கே அனுப்பிச்சு வச்சார். ஆனா அது இல்ல பெர்ஃபார்மன்ஸ், உங்களை இவன் ஏமாற்ற போய் கணக்கு உங்ககிட்டயே காட்டுறாப்புல சார் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஒரு கணக்கு தரேன், இங்கேருந்து ஒரு டீமு கணக்கு கொடுத்து அனுப்பிச்சு வச்சுச்சு. அதுதான் அங்கே அதுல முதன்மையா அதை உட்கார்ந்து திரட்டி என்னென்ன போட்டு கொடுக்கணுமோ எப்படியெல்லாம் இன்னமும் சொல்ல போனா நீங்க வரும்போது தாங்க உங்களை தலைவா தலைவான்னு அப்படியே தணிஞ்சு போறாப்புல. நீங்க அந்த பக்கம் போயிட்டீங்கன்னா என்னென்ன பேசுறாப்புல தெரியுமா? இந்த காதுலேருந்து மட்டும் இல்ல, எனக்கு உடம்புல இருக்க எல்லா ஓட்டையிலேருந்து ரத்தம் வருது அப்படின்ற ரேஞ்சுக்கு ஐயா என்ன பெர்ஃபார்மன்ஸ் அங்க பண்ண முடியுமோ அதை பண்ணியிருக்காருன்னு சொல்றாங்க. ஆனா இவ்வளவு நடந்துமே அண்ணன் h raja அண்ணனை காப்பாத்திருக்காரு. இந்த எலெக்ஷனுக்காக கொடுத்த பணத்துல பண்ண வீடு கட்டியிருக்காங்க. இதை நான் சொல்லல, அந்த ஏரியாவில் இருக்க ஆட்கள் சொன்னது, நான் சொல்லல. நான் சொன்னா கூட தப்பாகும். அவங்க கம்ப்ளைண்டா கொடுத்தாங்க. அப்படி கம்ப்ளைண்டா கொடுத்தவங்களையே இவங்க தான் அக்யூஸ்டு அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்கள கட்சியில இருந்து கழட்டி விட்டாங்க பத்தியலா. அதுதான் அண்ணன் வந்து ஐயா மேல வச்சிருந்த ஒரு மரியாதை. ஆனா என்னதான் இருந்தாலும் ஐயாவை பொறுத்த வரைக்கும் அவர் அவா இல்லையே, உனக்கு கீழே நாங்க உட்கார்ந்து இருக்கணுமோ, ஏதோ சரி ரைட் அப்படின்னு சொல்லிட்டு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு ஒட்டும் உறவுமா இருந்த மாதிரி தான் இத்தனை நாள் இருந்தாங்கன்னு வைங்க. இப்போ கூட போயிட்டு Annamalai என்ன நிறைய வெளியில செய்திகள் வருது, இனிமேல் அண்ணனால கட்சிக்குள்ள இருக்க முடியாது. ஏன்னா எல்லாரையும் வேலை வாங்கி எல்லாரையும் வந்து அடக்கி ஒடுக்கி கிட்டத்தட்ட உள்ளுக்குள்ள இவர் வந்து ஒரு ரிங் மாஸ்டர் மாதிரியும் அவங்க எல்லாம் சர்க்கஸ் அனிமல் மாதிரியும் அண்ணன் அதை பிராக்டிஸ் முதல்ல வச்சிருந்தாப்புல. இனிமே ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா எந்த இடத்துல உட்கார்ந்து ஆர்டர் போட்டுக்கிட்டு இருந்தாப்புலையோ அந்த இடத்துல இருந்தவர் இன்னொருத்தர் ஆர்டருக்காக வெயிட் பண்ணணும் அப்படின்றப்போ கொஞ்சம் கஷ்டமா தானே இருக்கும். இப்ப அதைத்தான் அண்ணன் உட்கார்ந்து இப்ப எல்லாருமே அதான் யோசிக்கிறாங்க, இவர் இனிமே இதே கட்சிக்குள்ளே இருப்பாரா, இல்ல வேற ஏதாச்சும் தனியா புது கட்சி எதுவும் தொடங்குவாரா, இல்ல பழையபடி ஐபிஎஸ்ல எதுவும் ரீஜாயின் பண்றதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இந்திய சட்டத்துல இருக்கா, இது எல்லாத்தையும் உட்கார்ந்து. ஏன்னா அண்ணன் இது வரைக்கும் யார் யாருக்கு என்னென்ன பண்ணாரோ எல்லாரும் எல்லாத்தையும் மறந்துடுவாங்கன்னு அண்ணன் வேணா நினைச்சிருக்கலாம், அண்ணன் வேணா மறந்துருக்கலாம். ஏன்னா ஒருத்தர் ரெண்டு பேருக்கு ஒண்ணு ரெண்டு பண்ணியிருந்தா எதுவும் ஞாபகம் இருந்திருக்காது. அண்ணன் இந்த சகட்டு மேனைக்கு எந்த விதமான ஒரு பாரபட்சமும் பார்க்காம எல்லா பக்கமும் அப்படியே பரப்பி விட்டுருக்காப்லையே. அவன் எல்லாத்தையும் நோட்ஸ் எடுத்து Annamalai அண்ணனுக்காக Annamalai ஃபைல்ஸ்ன்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. நீ செஞ்சதெல்லாம் எப்படியெல்லாம் என்னை அடிச்ச, இந்த ஒரு படத்துல வடிவேலன் இந்த மிருகங்கள்லாம் பழி வாங்கும்ல, என்னை அன்னைக்கு எப்படி உதைச்ச, அம்மா அம்மா அன்னைக்கு உன்னை அடிச்சே வர்றான் பாரு அப்படிம்பாங்கல்ல, அதே மாதிரிதான் ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு லிஸ்ட்டை வச்சுக்கிட்டு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல முக்கியமா இது வரைக்கும் வெளியில சொல்ல முடியாம தவிச்சுக்கிட்டு இருந்த ஒரு ஜீவன், உள்ள தவிச்சுக்கிட்டு இருந்ததுன்றத விட கொதிச்சுக்கிட்டு இருந்த ஒரு ஜீவன் இப்போ வந்து ஒரு ஃபுல் எனர்ஜியோட எந்திரிச்சு உட்கார்ந்து இருக்கு. Come on come on come on, இந்த எலெக்ஷன் மட்டும் முடியட்டும், இன்னொரு தலைவர் மட்டும் வரட்டும், அதுக்கப்புறம் உன்னைய தலை தனியா முண்டை தனியா ஆக்குறேன். அதுக்குத்தான் இது. இனிமே வந்து சொல்றதை செய்யணும், செஞ்சாத்தான் அங்கனக்குள்ள அண்ணே ஒட்டிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கலாம்.
வெட்டிக்கிட்டு போனான்னா விரட்டி அடிக்கிறதுக்கு அவங்க ஆளுங்களே திரும்ப செட் பண்ணி திரும்ப கொண்டு வருவாங்க. இதுவும் இருக்கு. எவ்வளவு தூரம் அண்ணன் இங்க இருந்தப்ப எல்லாத்தையும் எடுத்து வச்சிருந்தாருன்ட்டு வெளியாட்களை விட அவங்களுக்குள்ள இருக்கிறவங்க நோட் பண்ணி வச்சிருக்காங்க. கம்பெனிக்கு லாபம் இவ்வளவு ரூபாய், அதுல அண்ணன் அடிச்ச கமிஷன் இவ்வளவு ரூபாய், எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க போங்க, உங்களுக்காக நாங்க ஏற்கனவே ஏகப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் கொண்டு போய் கொடுத்தது காலக்குடிக்காரர் தான் அப்படின்னு சொல்லி இப்ப அண்ணனுக்கு என்ன ஒரே ஒரு மனது சங்கடம்னா, ஆக்சுவலி டபுள் சந்தோஷமா இருக்கணும், இந்த முறையும் கூட நம்ம லிஸ்ட்ல இல்லையே. இல்லப்பா, யார் யாரையோ தலைவர்னு சொல்லி ஆப்ஷன் கொடுக்குறாங்கப்பா. இப்போ vanathi srinivasan அக்காவை ஆப்ஷன் கொடுக்குறாங்க, ஓகே. தமிழிசை அக்காவை ஆப்ஷன் கொடுக்குறாங்க, ஓகே. நயினார் அண்ணனுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க, ஓகே. சரத்குமார் அண்ணனுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்கப்பா. நமிதாவை ஏன்டா போட மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் தனியா இருக்கு. ஆனா இந்த ரேஸ்ல கூட என் பேரை நீங்க சேர்க்காம விட்டுட்டீங்க சார். சாரணர் இதுல எலெக்ஷன்ல 52 ஓட்டு வாங்கிறீங்க, என்னைய இதை நீங்க சேர்க்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் இதுலயும் கூட மன கொந்தளிப்புல உட்கார்ந்து இருக்காரு. ஆனா இப்போ அப்ப நம்ம எப்பயுமே நம்மளால வந்து ஒரு தலைவர் வாயை விட்டு கூட சொல்லிட்டாரு இல்ல, ஒரு மாநில தலைவராகிறதுக்கு கூட எனக்கு வழி இல்லையா, நான் இது வரைக்கும் ஆயிருக்கேனா, எனக்கு அந்த தகுதி இல்லையா அப்படின்ற அளவுக்கு அண்ணன் எவ்வளவு தூரம் அண்ணன் பெர்ஃபார்ம் பண்ண முடியுமோ அவ்வளவு தூரம் பண்ணியிருக்கான். ஆனா தலைவராகவும் போடலாம், ஒரே ஆளா தலைவராகவும் போடலாம், இல்ல ஒரு கமிட்டி வச்சு. இதுக்கு முன்னாடி அண்ணன் ஒரு 6 மாசம் லண்டனுக்கு போயிட்டு வந்தார்ல, ஆனா லண்டனுக்கெல்லாம் அனுப்பி வச்சு படிக்க வச்சாங்க. வழி அனுப்பும் போது கூட வசதியா போயிட்டு முடிஞ்ச வரைக்கும் இவங்களும் எவ்வளவோ தேத்தி பார்க்கலாம்னு நினைச்சிருக்காங்க ஏதாச்சும் செய்யும்னு. ஆனா பாருங்க, அங்க ஒண்ணும் எடுபடல. ஆனா அது போனது எதுக்காக இருந்தா இன்னும் ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. இது அரசியல் மேல் படிப்புக்காக வச்சாங்களா, இல்ல அடிச்சதை கொண்டு போய் சேஃபா கொண்டு போய் சேர்க்கணுன்றதுனால வச்சாங்களா, அதுவும் தெரியல. ஆனா இப்போதைக்கு இதுதான். பட் இருந்தாலும் இது இவ்வளவு வன்மம் உடம்புக்கு ஆவாது, வன்ம குடோனா தெரியிறாப்புல அண்ணன் h raja. ஆனா அது வார்த்தைகள்ல மேலோட்டமா பாக்குறப்ப தெரியாது, அதோட ஆழத்துக்கு போய் பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். பரவாயில்ல, இப்ப இனிமேலாவது Annamalai அண்ணன் எல்லார பத்தியும் இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. ஆனா எனக்கு என்னமோ அவர் கட்சியை விட்டு போறதுக்கெல்லாம் வழி இருக்க மாதிரி தெரியல. அது இனிமேல் கூண்டுக்குள்ள ஆடப்பட்ட கோழி மாதிரி எங்க சுத்தினாலும் அதுக்குள்ளேயே தான் சுத்திக்கிட்டு இருக்கணும். அவங்க போடுறதை திங்கணும், அவங்க சொல்றப்ப சவுண்டு கொடுக்கணும். இந்த வேலையெல்லாம் இருக்கு, பார்ப்போம். ஆனா இனிமே அந்த h raja அண்ணன் கிட்ட அண்ணன் வந்து போயிட்டு ஏதாச்சும் ஒரு வேலை, சார் இங்க வா அப்படின்னா நீ இங்க வா. இப்ப அந்த அம்மாவாசை சீன்லாம் வரும். இதுக்கு முன்னாடி அண்ணன் வர்றப்ப காலை அடக்கி ஒடுக்கி மடிச்சு உட்கார்ந்துருந்தாங்கன்னா இப்ப விரிச்சு வச்சுட்டு உட்கார்ந்துருவாங்க. என்ன முட்டுதுங்களா, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, அந்த ரேஞ்சு தான்.
ஆனா எல்லாருக்கும் இப்படி ஒரு நிலைமை வரும். ஆனா அவர் எதிர்பார்த்திருக்க மாட்டாரு இப்படி ஒரு நிலைமை நமக்கு வரும்னு அவர் எதிர்பார்த்திருக்க மாட்டார். பட் இருந்தாலும் எல்லாருக்கும் இதை காப்பாத்திக்கிறதுல தான் நம்மளோட அரசியல் அறிவு எவ்வளவு தூரம் இருக்குன்றதெல்லாம் இருக்கு. அண்ணன் இத்தனை நாள் பண்ணதுதான் அரசியல்னு அண்ணன் நினைச்சிட்டு இருக்காரு. இனிமே இவங்க பண்ணுவாங்க பாருங்க, அதுதான் ஒரிஜினல் அரசியல். பட் இதுல இருந்து அண்ணன் டெவலப் ஆகி நிறைய வரலாம். என்ன நடக்க போகுது? அண்ணன் இங்கே இருக்க போறாரா, வெளியில போக போறாரா, இல்ல லிப்ட் கொடுத்து மேல தூக்கிட்டு இந்த கூட்டத்துக்குள்ள இருந்து நீ அவமானப்பட வேண்டாம், மேல வந்து யாருக்கும் தெரியாம எங்க கிட்ட அவமானப்படுன்னு சொன்னாலும் சொல்லலாம். பாப்போம் என்ன நடக்குதுன்னு. நன்றி.